கலைஞரின் கனவு இல்ல திட்டம் அடுத்த மாதம் அமலுக்கு வருகிறது. ஒவ்வொரு வீட்டிற்கும் ரூபாய் 3.50 லட்சம் கிடைக்கும். குடிசை இல்லாத தமிழகத்தை உருவாக்கும் விதமாக கலைஞர் கனவு இல்ல திட்டம் அடுத்த மாதம் அமலுக்கு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்ட ரூபாய் 3,50,000 கிடைக்கும். தமிழக சட்டசபையின் 2024-25 நிதியாண்டிற்கான பட்ஜெட் அறிவிப்பில் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் தொடங்கப்படும் என்று நிதியமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த திட்டத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ஊரக வளர்ச்சித்துறை கடந்த மார்ச் மாதம் வெளியிட்டது. இந்த திட்டம் ஏப்ரல் மாதம் முதல் செயல்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டது. அதற்கிடையில் இந்த திட்டத்தை அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் முதல் செயல்பாட்டுக்கு கொண்டு வர தமிழக அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதாவது மறைந்த முன்னாள் முதல் அமைச்சர் கருணாநிதியின் பிறந்த நாள் அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 3ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் அதனையொட்டி அதனைத் தொடர்ந்து நடைபெறும் கருணாநிதி பிறந்த நாள் விழாவில் இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் 6 ஆண்டுகளில் மொத்தம் 8 லட்சம் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் தொடர்பாக ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை இயக்குனர் பொன்னையா அனைத்து மாவட்ட கலெக்டர்களும் சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது, குடிசை இல்லாத தமிழகத்தை உருவாக்கும் விதமாக கலைஞர் கனவு இல்ல திட்டம் 2024-5 நிதியாண்டின் முதல் செயல்பாட்டுக்கு வருகிறது. முதல் கட்டமாக இந்த நிதியாண்டில் 1 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு 3,100 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடர்பாக ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். ஒரு கிராமத்தில் ஏற்கனவே பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 25 முதல் 50 வீடுகள் கட்டுவதற்கு ஏற்கனவே ஒதுக்கீடு வழங்கப்பட்டு இருந்தால் அந்த கிராமத்தில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது. அதேபோல் ஒரு கிராமத்தில் கிராமப்புற வீடு திட்டத்தின் கீழ் 50 வீடுகளுக்கு மேல் பழுது பார்ப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தாலும் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் செயல்படுத்தக்கூடாது. இந்த திட்டத்தில் ஒவ்வொரு கிராமத்திலும் எத்தனை வீடுகள் கட்ட திட்டமிடப்படுகிறது என்கின்ற விவரத்தினை 31ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் இத்திட்டத்தில் யாரெல்லாம் பயன் பெறலாம் என்று பார்க்கும்போது கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் வீடுகள் கட்டுவதற்கு குறைந்தபட்சம் 360 சதுர அடி இடம் இருக்க வேண்டும். அதில் 300 சதுர அடி காங்கிரீட் கட்டிடம் கட்ட வேண்டும். இந்த வீட்டின் சுவர் மண் சுவர் மற்றும் மண் சாந்து மூலம் கட்டக்கூடாது. சொந்தமாக பட்டா வைத்திருப்பவர்கள் மட்டுமே இத்திட்டத்தின் கீழ் வீடு கட்ட தகுதியானவர்கள். புறம்போக்கு இடத்தில் கட்டப்பட்ட குடிசைக்கு பதிலாக இதில் வீடு கட்ட முடியாது. சொந்தமாக காங்கிரீட் வீடு இருப்பவர்கள் தகுதியற்றவர்கள். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற குடிசை வீடுகளில் வாழ்பவர்களுக்காக இருக்க வேண்டும். குடிசையில் ஒரு பகுதி காங்கிரீட் ஓடு ஆஸ்பெஸ்டாஸ் சீட் இருந்தால் தகுதி பெற முடியாது. இந்த வீடு கட்டுமான பொருட்களுக்கான சிமெண்ட் மற்றும் கம்பி வழங்கப்படும். பணியாளர்களுக்கான தொகை வங்கி கணக்கு மூலம் வழங்கப்படும்.
ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒதுக்கீடு தொகை 3,50,000 ஆகும். இதில் 3,10,000 நிதியாகவும் கட்டுமான பொருட்களாகவும் தமிழக அரசு வழங்கும். மீதமுள்ள 40,000 மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டிற்கு 90 மனித சக்தி நாட்கள் மூலம் ரூபாய் 28,000-உம் ஸ்வச் பாரத்தின் கீழ் கழிப்பறை கட்ட 12,000-உம் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகள் ஊராட்சி மன்ற தலைவர், உதவி பொறியாளர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், ஒன்றிய மேற்பார்வையாளர் மற்றும் கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர் ஆகியோர் கொண்டு குழு தேர்வு செய்யும்.